அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை, பிறகு 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 17ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும். இந்த நாட்களில் நன்மை செய்யக்கூடிய நல்ல ராசிகளுக்கு மேச ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, thulaam ராசி, thanusu ராசி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். வாகன யோகம் இருக்குது. சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாட்களாக வருகிறது. வாகன யோகம், பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்து போராடி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய நாளாக அமையும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக அமையும். thulaam ராசிக்காரர்களுக்கு மனது மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் உற்சாகமாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். விருப்பப்பட்ட இடங்களுக்கு சென்று வரக்கூடிய பயணங்கள், பிரயாணங்கள் வெற்றி பெறும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். thanusu ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம், நல்லதொரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த வரவும் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் இதெல்லாம் கூடி வரும். நல்லவைகள் நிறைய நடக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். எதை செய்தாலும் லாபத்தை நோக்கி, நன்மையை நோக்கி நகரக்கூடிய நல்ல புத்திசாலித்தனமான வெற்றிகரமான நாட்களாக, மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரங்கள் வெற்றி பெறும். உழைப்புக்கேற்ற முன்னேற்றம், உயர்வு உண்டாகும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும்.
பிறகு 17ஆம் தேதி புதன்கிழமை நாள் மதியம் 1 மணியிலிருந்து 18ஆம் தேதி வியாழக்கிழமை, 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை நாள், வழிபாட்டுக்குரிய நாள். இந்த நாட்களில் நன்மைகளை அதிகம் ஏற்படக்கூடிய ராசிகள் ரிஷபராசி, மிதுன ராசி, kanni ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி. இந்த 6 ராசிகளுக்கு இந்த நாட்களில் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பார்கள். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். பேரும் புகழும் பெருமைக்குரிய மக்கள் பாராட்டும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சனை ஒரு நல்லதொரு முடிவுக்கு வரும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். எதையும் துணிந்து போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக அமையும். kanni ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக இருக்கும். மக்கள் செல்வாக்கு கைகூடும். பாராட்டு பெறக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாள் லட்சியங்கள், குறிக்கோள் இதெல்லாம் ஈடேறக்கூடிய முயற்சி வெற்றி அடையக்கூடிய நாட்களாக அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ளம் தெளிவாக இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். கடவுள் பக்தி அதிகரிக்கும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழில் வளம் முன்னேற்றம், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நல்ல லாபகரமான பயனுள்ள நாட்களாக, நன்மை வரக்கூடிய நாட்களாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி புதிய தொழில் தொடங்கிறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும். பிறகு 20ஆம் தேதி சனிக்கிழமை நாள், 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாட்களில் அதிக நன்மை ஏற்படக்கூடிய ராசிகள் மிதுன ராசி, கடக ராசி, thulaam ராசி, thanusu ராசி, கும்ப ராசி, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் அதிக நன்மைகளும் முன்னேற்றமும் ஏற்படும்.
mithunam ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புத்திசாலித்தனமாக யோசித்து வெற்றி பெறக்கூடிய நல்ல நாட்களாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லதொரு முடிவுக்கு வரும். போராடி வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். எதிர்ப்புகள்லாம் விலகிரும். கஷ்டங்கள் நீங்கும். துன்பங்கள் கரையும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். தொடர்ந்து போராடி நிறைய பிரச்சனைகளை சரி செய்து நிரந்தர தீர்வு கண்டு வெற்றி பெறக்கூடிய மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும். thulaam ராசிக்காரர்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கைகூடி வரும். அனைவராலும் பாராட்டு பெற்று வெற்றிகரமான நாளாக அமையும். thanusu ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனது மகிழ்ச்சியாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஊதிய உயர்வு உண்டாகும். பதவி உயர்வுக்கான வழி பிறக்கும். எதை செய்தாலும் லாபகரமான நல்லதொரு முன்னேற்றகரமான நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் சிறக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டாகும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். மற்றபடி இந்த வாரத்தில் ஒரு பிரச்சனையும் ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், மனதில் குழப்பம் இதெல்லாம் வரக்கூடிய கவனத்துடன் இருக்க வேண்டிய நாட்களில் இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமை, 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 17ஆம் தேதி புதன்கிழமை 1 மணி வரைக்குமே இந்த நாளில் கொஞ்சம் கவனத்துடன் பொறுப்போடு நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய ராசிகள் mithunam ராசிக்காரர்கள், kadagam ராசிக்காரர்கள், kanni ராசிக்காரர்கள், viruchchagam ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள். இந்த 6 ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது.
மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம், மன சோர்வு, மனக்கவலைகள் வரலாம். ஆகவே மனதில் உறுதியோடு இருக்க வேணும். எதை செய்தாலும் கொஞ்சம் அன்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, கவலை இல்லாமல் அந்த நாட்களை கடந்து செல்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு சிறு சிறு வெற்றிகளிலே தடைகள் வரும், தாமதமாகும், இடையூறுகள் வரலாம். இதையெல்லாம் சரி செய்து அதற்குரிய காரண காரியத்தை உடனே தெரிந்து சரி செய்து விடாமுயற்சியால் வெற்றி பெறணும். தொடர் முயற்சி தேவை. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் சரியான நேரத்திற்கு தடைகள் இல்லாமல், இடையூறு இல்லாமல் சென்று வருவது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் வீட்டிலே அமைதியாக இருப்பது நல்லது. யாரிடமும் முன்கோபப்பட வேண்டாம், வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு சரியான சூழ்நிலையை உருவாக்கி அதில் வீண் விவாதங்கள், வீண் சண்டை சச்சரவுகளை உருவாக்காமல் அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். viruchchagam ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய செலவாகும். வீண் அலைச்சல், வீண் விரயம் ஏற்படலாம். அது வீண் செலவாக போகாமல் ஒரு நல்ல செலவாக வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான செலவுகளை பட்டியலிட்டு அதற்கு செலவு செய்வது நல்லது. வீண் அலைச்சல், முயற்சி செய்கிற போது பல இடங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு உந்துதல் நடக்கும். அது எது முக்கியமோ அதற்கு முன்னுரிமை கொடுத்து உழைப்பது, முயற்சிப்பது, இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைச்சல் வரலாம், ஏமாற்றம் தரலாம். ஞாபக மறதி வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு இருக்கும். அமைதியாக, பொறுமையாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகலாம், கொஞ்சம் நாட்களில் தள்ளி போகலாம். அதனால் இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் தொடர்ந்து உழைப்பை மட்டும் நம்பி இந்த நாட்களில் முயற்சிப்பது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும். மன உறுதி தேவை, மன அமைதி தேவை. எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே மனதில் குழப்பம் இல்லாமல் கொஞ்சம் மனோ தைரியத்தோடு துணிச்சலாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. பிறகு 17ஆம் தேதி புதன்கிழமை நாள் மத்தியானம் 1 மணியிலிருந்து 18ஆம் தேதி வியாழக்கிழமை நாள், 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், இந்த நாட்களில் கவனத்துடன் இருக்க வேண்டிய பொறுப்புள்ள ராசிகள், பொறுமையாக இருக்க வேண்டிய ராசிகள் மேச ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், thulaam ராசிக்காரர்கள், thanusu ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இந்த நாட்களில் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருப்பது நல்லது. மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே அதையெல்லாம் சமாளித்து அந்த நாட்களை பொறுமையாக கடந்து செல்வது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு மன சோர்வுகள், மன அழுத்தங்கள் வரலாம். ஆகவே மனதிலே கவலை ஏற்படுத்தி கொள்ளாமல், மன சோர்வு அடையாமல், சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு விடாமுயற்சி தேவை. சிறு சிறு தோல்விகள், இடையூறுகள் வரலாம், தாமதமாகலாம். ஆகவே வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். விடாமுயற்சி வெற்றி தரும். வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்திற்கு கண்ணும் கருத்துமாக கவனத்துடன் சென்று வருவது நல்லது. thulaam ராசிக்காரர்கள் வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். வீண் சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதம், முன்கோபம் இதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. பொறுமையும் அமைதியும் தேவை. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். thanusu ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில் ஒரு விரயஸ்தானமாக இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். நிதி பற்றாக்குறை வரலாம். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். அது நல்ல செலவாக, பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் வேண்டாம், வீண் அலைச்சல் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தள்ளி போகலாம். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமை முக்கியம். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் உழைப்பை மட்டும் நம்பி எதையும் எதிர்பார்க்காமல் தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தேவை. பிறகு 20ஆம் தேதி 21ஆம் தேதி சனி ஞாயிறு. இந்த நாட்களில் கவனத்துடன் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேச ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், kanni ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள். மேச ராசிக்காரர்கள் கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இல்லாமல் இந்த நாட்களில் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு கொஞ்சம் கடுமையாக உழைத்தால் நாளைக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் முயற்சிப்பது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை முக்கியம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மன சோர்வுகள் வரலாம். எதிர்மறை எண்ணங்கள் வந்து மனம் குழப்பமடைய செய்யலாம். ஆகவே டென்ஷன் படபடப்பு இல்லாமல் அந்த நாட்களை அமைதியாக பொறுமையாக கடந்து செல்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் நிதானமாக சரியான இடத்துக்கு கவனத்துடன் சென்று வருவது நல்லது. இல்லை என்றால் பயணங்களில் கொஞ்சம் தடைகள் வரலாம். பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன சோர்வுகள் வரும். மன அழுத்தங்கள், மன சோர்வு இதெல்லாம் இல்லாமல் மனக்கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் சந்தோஷமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. kanni ராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் இடையூறுகள் வராமல் சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. சிறு சிறு தோல்விகள், இடையூறுகள், தாமதங்கள் வந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. சண்டை சச்சரவுகள், முன்கோபங்கள், வீண் வாக்குவாதங்கள் இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அமைதியாக நிதானமாக எல்லோரிடம் அன்பாக பேசுவது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வீண் செலவுகள் ஏற்படும். அது நல்ல செலவாக, பயனுள்ள செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படலாம். வீண் விரயங்கள், வீண் அலைச்சல், பல இடங்களுக்கு முயற்சி செய்யும் போது அது தேவையில்லாத முயற்சியாக ஏமாற்றத்தை தரலாம். ஆகவே ஒரு முக்கியமான அத்தியாவசியமான முயற்சியில் மட்டும் ஈடுபட்டு வீண் அலைச்சல், வீண் விரயத்தை தவிர்த்து நல்ல நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை வெற்றிகரமாக முடிப்பது நல்லது. kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலனில் நன்மைகள் செய்யும் ராசிகள் எந்தெந்த நாட்கள், பொறுப்புடன் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ராசிகள் எந்தெந்த நாட்களில் என்பதையெல்லாம் விளக்கமாக கேட்டு பயனுள்ள வாரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.